எனதருமை பாபாவின் பந்தங்களே, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, பாருங்க, நம்ம எதிர்பார்த்திருக்கிற இந்த கார்த்திகை திருநாள், தீப திருநாள், அந்த தீப திருநாள் வந்தேன் வந்தேன் என்று வந்து கொண்டே இருக்கிறது, வந்துவிட்டது. மாண்புமிகு பெரியோர்களே, அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நண்பர்களே, என் இனிய தமிழ் மக்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு இருளிலே வாழாதே, இருளிலே வாழாதே மனிதா, ஒளியை தேடி நட என்று பெரியவர்கள் சொல்லுகிறார். விளக்கை ஏற்றி அறத்தை உன் வழியாக மாற்று. இந்த அழகான வரிகளைப் போல ஒளியினுடைய அந்த திருவிழா இந்த திருவிழா, நம்பிக்கையினுடைய திருவிழா இந்த திருவிழா, ஆன்மீகத்தினுடைய திருவிழா இந்த திருவிழா, மனித நேயத்தினுடைய திருவிழா இந்த திருவிழா, கார்த்திகை தீப திருவிழா இந்த திருவிழா, இன்று நாம் கொண்டாடுகின்ற இந்த மகத்தான ஒரு நல்ல திருவிழா ஒரு ஒரு பண்டிகையாக மட்டுமல்ல, ஒரு பண்டிகையாக மட்டுமல்ல, ஒரு பண்பாடாக, பண்பாடான ஒரு நல்ல வாழ்வியல் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். நல்ல நாள் இந்த கார்த்திகை தீப திருநாள். இந்த ஒளியினுடைய அந்த தெய்வீகத்தினுடைய அர்த்தம் என்பது கார்த்திகை தீபம் என்று சொன்னாலே வீட்டிலே விளக்கேற்றுவது, அது மட்டுமல்ல, உள்ளத்திலே உள்ளத்திலே ஒளியை ஏற்றுவது, அதுதான் கார்த்திகை தீபத்தினுடைய ஒரு தாத்பரியம். அதுதான் உண்மையான கார்த்திகை. அந்த கார்த்திகை தீபத்தினுடைய ஒளி நமக்கு சொல்லுவது என்னன்னு சொன்னா, இருள் தற்காலிகம், ஒளிதான் நிரந்தரம். துன்பம் தற்காலிகம், நம்பிக்கை நிரந்தரம். அதான் பாபா சொல்றார், ஒரு சிறு தீபம் கூட, ஒரு சின்ன தீ விளக்கு கூட ஒரு பெரிய இருளை விரட்டி போடுது இல்லையா? அப்படின்னா அப்படின்னா நம்ம உள்ளத்துல எரியிற ஒரு சின்ன நம்பிக்கை, எரியிற ஒரு சின்ன நம்பிக்கை எந்த அளவுக்கு பெரிய ஒரு வலியை அந்த ஓட்டிடும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆன்மீக கதை ஒண்ணு இருக்குது. இந்த திருவண்ணாமலை தீபம் வந்து கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம நினைவுக்கு வர்றது திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மட்டும்தான் வரும். விஷ்ணு அந்த ரூபத்தை காண்றதுக்கு வானில பூமியிலும் தேடிய அந்த நிகழ்ச்சி, அந்த நாளினுடைய நினைவாக மலையினுடைய உச்சியில, மலை உச்சியில ஏற்றப்படக்கூடிய அந்த மகா தீபம், அந்த மகா தீபம் சொல்றது ஒண்ணுதான் சொல்லுது. என்ன சொல்லுது? இறைவனை, மகாதேவனை தேடாதே, உன்னுடைய உள்ளத்திலே அதை தேடு, அதிலே மகாதேவன் இருப்பார், அந்த கோயில்ல இறைவன் இருக்கிறார். ஆனால உன்னுடைய உள்ளத்துலதான் அந்த மகாதேவன் நிரந்தரமாக குடியிருக்கிறார். வீட்டுல தீபம் ஏற்ற பொழுது, அந்த ஏற்றுகின்ற பொழுது நினைக்க வேண்டி நம்ம சொல்ல வேண்டியது, வீட்டுல தீபம் ஏற்றம் இல்லையா, அந்த நேரத்துல அது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா மீண்டும் மீண்டும் கோபத்தோட நம்ம பேசிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, கோபத்தை அடக்காம பொய் பேசிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க, மற்றவங்களை புண்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, அது அந்த விளக்கு எரியக்கூடிய எரியும். ஆனா உள்ளம் இருளில் இருக்கும், நம்முடைய உள்ளம் இருளில் இருக்கும். அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, என்ன சொன்னாங்க, விளக்கை ஏற்றுவதற்கு முன்பாக உள்ளத்தை சுத்தம் செய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தீபத்துல இந்த உள்ளத்துல இருக்கிற இந்த கரையெல்லாம் கரையட்டும், பொறாமை அந்த ஒளியில சாம்பலா மாறட்டும், கொச்சரிப்பு வெறுப்பு அந்த வெப்பத்துல ஓடட்டும். சமூகத்துக்கு Karthigai Deepam அப்படிங்கிறது சொல்லக்கூடிய செய்தி இந்த தீப திருநாளுடைய நற்செய்தி. ஒரு வீட்டு திருவிழா இது இல்லை, ஒரு ஊருடைய திருவிழா இல்லை, உலகத்தினுடைய திருவிழா, மனித குலத்தினுடைய திருவிழா. ஒருத்தருக்கு ஒருவர் ஒளியாக இருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த விளக்குறது எப்படி ஏற்றி தீபம் ஏத்துறீங்களோ அது மாதிரி அந்த இருளை நீங்கெல்லாம் விரட்டுங்க. ஒருவன் விழுந்து போனா விளக்காக இருந்து அவனை அந்த ஒளியை கொடுத்து தூக்குங்க. ஒருவன் அழுதா ஒளியாக அவனை சிரிக்க வைங்க. ஒருவன் பசிச்சிருந்தானாக்கா அவனுக்கு உணவு கொடுத்து அவனுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுங்க. அதுதான் தீபம். அழுதவனுக்கு அன்பு கொடுங்க, பாபா சொன்ன மாதிரி அதுதான் தீபம். தவறு தவறு யாராவது தவறிட்டாங்கன்னா அவங்க வழிகாட்டுங்க, அதுதான் தீபம். குடும்பத்துல வாழ்க்கையில Karthigai Deepam அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துல வீட்டுல ஒரே ஒரு அறையில ஒரு அறையில இருந்தாலும் கூட, ஒரு அறையில நம்ம வாழ்ந்தாலும் கூட உள்ளத்துல எல்லாருமே தனிமையில இருக்கிறோம். அதுதான் உண்மை. தனிமையில இருக்கிறோம். அம்மா அப்பா கிட்ட பேசுறதுக்கு நேரம் இல்லை, குழந்தைகள்கிட்ட நண்பர்கள்ட்ட அன்பு செலுத்துறதுக்கு சொல்றதுக்கு கூட நேரம் இல்லை. மனசுல கோபம், வார்த்தையில வலி. இந்த Karthigai Deepam சொல்றது என்ன தெரியுமா? இந்த ஒரு இந்த ஒரு நாள்லயாவது இந்த மொபைல் போனை விட்டுட்டு மனசை எடு, வீட்டுல ஒளி ஏத்து. ஒளி மட்டும்தான் எரியணும், அது எரியாம உறவு ஒளி எரியட்டும், நல்ல அன்பு ஒளி பரவட்டும். இளைய தலைமுறைக்கு ஒரு வேண்டுகோள் நான் சொல்றேன், வைக்கிறேன். என்னுடைய அன்பான இளைஞர்களே, எதிர்காலத்தினுடைய ஒளி விளக்குகளே, இந்த விளக்கினுடைய ஒளி போல உங்களுடைய வாழ்க்கையும் கூட பிரகாசிக்கணும் அப்படின்னா பிரகாசிக்கணும். ஆனா நினைவுல வச்சுக்கோங்க, ஞாபகத்தை வச்சுங்க, விளக்கு தன்னை எரிக்கிறது, தன்னை எரித்து பஸ்மமாக்கி விட்டு மற்றவங்களுக்கு ஒளியை கொடுக்குது. அந்த மாதிரி தான் there are your success others plan then true victory. உன்னுடைய வெற்றி பிறரை உயர்த்தினால்தான், உன்னுடைய வெற்றி பிறரை உயர்த்தினால்தான் அது உண்மையான வெற்றி. அதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. என்ன There are your success, others uplift panel, என்ன தென் ட்ரூ விக்டரி. அப்பதான் உன்னுடைய வெற்றி அப்படின்னு சொல்றாங்க பெரியவங்க. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். உன்னை உன்னை பிறரை உயர்த்தினாதான் உனக்கு வெற்றி, அதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. என்னைக்கு வா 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 என்னைக்கு இந்த கார்த்திகை தீப திருநாள்ல நாம ஒரு உறுதி எடுத்துக்கணும். ஒரு நமக்குள்ள இருக்க அந்த ஒரு உறுதி எடுத்துக்கணும். அப்படின்னா மடச்சிடலாம், ஒரு சில விஷயம்லாம் விட்டுடணும், பொறாமை விட்டுடணும், அதை எரிக்கணும், வெறுப்பை அழிக்கணும், அன்பை வந்து வளர்க்கணும். அன்பு அப்படிங்கிற விளக்கை ஏற்றணும், தீபத்தை ஏற்றணும், மனித நேப நேயத்தை வளர்க்கணும். அந்த ஒளியினுடைய பிள்ளைகளாக, சிவபெருமானுடைய வாரிசாக நாம வாழணும். ஒளி நம்முடைய வீட்டில் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலும் எப்பவும் இருந்து கொண்டே இருக்கணும். இந்த அழகான வரக்கூடிய அந்த கார்த்திகை தீப தீப திருநாள்ல நம்முடைய வாழ்க்கையெல்லாம், நம்முடைய வழியெல்லாம் அந்த விளக்கை என்னுடைய வெளிச்சம் போல பிரகாசிக்கட்டும். அனைவருக்கும் என்னுடைய உளமார்ந்த கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்கே தீப தரிசனம் பார்த்து கிரிவலம் வந்து சிவபெருமான சிவபெருமானியே வலம் வந்து நல்ல சீலமுள்ள பிள்ளைகளாக, நல்ல வெற்றி கண்ட பிள்ளைகளாக, சிவபெருமானுடைய பிள்ளைகளாக. நான் அடிக்கடி சொல்வேன், பாபா கோயில் வந்து நமக்கு பிரான்ச் ஆஃபீஸ், சிவபெருமானுடைய நம்ம திருவண்ணாமலை வந்து ஹெட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹெட் ஆஃபீஸ்க்கு எல்லாரும் போகலாம். நானும் அடியனும் போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, போய் அடிக்கடி சிவபெருமான தரிசனம் பண்ணி அங்கே நம்மளால் முடிஞ்ச அன்னதானத்தை கொடுத்து சில பேருக்கு உதவி பண்ணி நாம் இங்கே பிரார்த்தனை பண்ணக்கூடிய எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் அங்கேயும் போய் சமர்ப்பணம் பண்ணி நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல சிவபெருமானையும் எல்லாம் வல்ல சத் சத்குரு சாய பெருமானையும் நம்ம கிரியா பாபாஜியும் வணங்கி மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலே சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.